நான் உங்கள் sirkazhi360. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நாங்கள் குட்டையில் இறங்கி மீன் தாங்க பிடிக்க போகிறோம்.
இறங்குங்க பட்னி.
அதுவும் விரால் மீன் தாங்க பிடிக்க போகிறோம். இந்த விரால் மீனை பிடிச்சி அப்படியே சமைச்சு வேற அளவாக திங்க போகிறோங்க.
ஆகில் தேனிதான் அது பெருசாக வளரல.
பாருங்க,
எடுத்து எடுத்து ஒரு அடப்பா வெயிலா இருப்பா, தண்ணியில் எடுத்து போடுங்கண்ணா.
இந்த சாக்கு போயிருக்காங்க.
சாக்கு சாக்கு எடுத்துட்டோம்.
எடுத்து வாடா சாக்கு.
ஆள் போட்ட சித்திரங்கடப்பா.
தாங்க தாங்க தாங்க
இல்லை அந்த இதை எடுத்து வாடா கேனா. அந்த கருப்பு பேரல் இருக்கா எடுத்துருவா.
தாங்க.
கருப்பு கேண்டுக்கெல்லாம் எடுத்துருவா.
தேடினா
இந்த கருப்பு கேண்டுலாம் அந்த இதை வச்சுக்கலாம், அதை எடுத்து.
தேலி வந்து கொட்டிடும் கையில்.
விரால் மாதிரி இருக்கு.
அங்கே போட, அந்த மூலிகை போட.
அங்கே இருக்கும்டா, கும்பியில் கிடக்கும்.
இருக்காம
இன்னைக்கு ஒரு புடி,
அதேப்பா இது சரவணா சட்டி கிட்டலாம் இங்கே எடுத்துவா. இந்த அடுப்பு வரவெல்லாம் இங்கே கிடக்கு. இங்கே போட்டு ஆஞ்சியா மாத்திரம்.
நீ மக்கால வந்தால் பிடிச்சிக்கலாம் சார். நான் மினிமே
அவ்வளோதான். யாராவது சேர்த்துல என்ன இருக்கும்?
ஒரு முரட்டு விரால் மாட்டிட்டுக்கு. இங்கே பாருங்க, அடிக்குது பாருங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே போட போகிறோங்க. உள்ளே போட்டு
ஏய் உன் கூட என்ன விட்டுடா, வாடா வீட்டுக்கு
வா. இல்லை வேணாம்.
வீரர்கள்லாம் வந்து களத்தில் இறங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிடிச்சி ஒரு புடி தான், வேறு மாதிரி சமைச்சு சாப்பிட போகிறோம்.
தண்ணி சுத்தமாக வச்சு போச்சு.
சேத்துல இருக்கும்.
என்ன வேணா
எல்லாம் மண்ணில் தான் இருக்கும், கும்பியில் இருக்கும் நிறையா.
வீட்டுக்கு போவோம்.
இந்த மீனை பிடிச்சி
ஜிலேபி இதெல்லாம் சாகாம இருந்ததுன்னா கொஞ்சம் மீன் போட்டுருங்க. இல்லைன்னா
மீன் ஒரு 5 மீன் மாட்டிட்டுங்க. அதோட அம்மா மீன் மாட்டணும். அதுக்கு தான் மச்சான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கான்.
இதில் ஒரு மீன் கிடக்குண்ணா.
இன்னும் ஒரு அம்மா மீன் மட்டும் மாட்டிட்டுனா
ஆனால் ஒரு பெருசு ஒன்று கிடக்கு, ஒரு 2 கிலோ
அறுத்து தலை எனக்குங்க.
வால் எனக்கு.
ஆ வருது.
தரான் என்
குட்டையில் கிடந்த மீன் இப்போ வந்து சாக்கு பையில் போயிடுச்சு. இந்த மீன் தயவுசெய்து இந்த மீனை வந்து யாரும் கையால் பிடிச்சிடாதீங்க.
மயில மீனையா?
இது கொட்டினா ஒரு 2 நாள் இந்த விஷம் அப்படியே இருக்குங்க. கையெல்லாம் வீங்கிடும், அந்த மாதிரி இருக்கும்.
மயில மீன்.
தண்ணியில் விட போகிறோம்.
என்ன
பார்த்தீங்களா, ஜம்ப் பண்ணி விழுத பார்த்தீங்களா? நம்ம சமைக்க போகிறோங்க.
ரெண்டு மீன்.
வலை வேகிற மாதிரி இறங்கிட்டு இருக்கு
அதான் கேட்கறேன், நான் பிடிச்சி எடுத்துறானாங்கிறானே.
பாருங்க. அவ்வளோ தண்ணி இருந்தது இந்த இடம். இப்போ வந்து தண்ணி இல்லாமல்
காலு சேர்த்து உள்ளதானே இருக்கு.
இன்னொன்று விட
இல்லை மேலே இல்லை வலைய
மேலே இழுத்து ஒரு இன்னொரு வாட்டி ஒரு போட வேண்டியதான்.
இல்லை வார வார மேலே இல்லை மேலே இல்லை சொல்லு. இந்த இந்த இழுத்துடாடா இந்த சொல்லுங்க.
இப்பாடி
மாட்டாங்க அவன் கொம்பம்,
கொம்பனா
பெரிய கொம்பம் ஒருத்தன் மாட்டிட்டான். இந்த கொம்பை வந்து ரொம்ப நேரம் விளையாட்டு காட்டேன் நம்மள்கிட்ட, நம்மக்கிட்டே விளையாட்டு காட்டுறான்.
ம் சாகுங்க.
இதோ அங்கே இருக்கு
இதோ அங்கே வந்து போட்டு வந்துரு, அதிலே போட்டு வந்துரு. அதையும் வச்சுக்கோ.
மச்சான் கொம்பு, கையில் 2 கொம்பம் மாட்டான்.
அங்க இருந்து வந்து வந்து இருந்ததுன்னா
கொம்பம் மாட்டிட்டான் எங்கள்கிட்ட. இன்னும் ஒரு 2 கொம்பம் கிடக்காங்க.
போச்சுக்க மீன்.
இந்த 2 கொம்பு நான் பிடிச்சிட்டோன்னா தான் கிளம்பலாங்க.
உயிர் பிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா மீனுமே.
பாருங்க, வேற மாதிரி வந்துட்டுங்க. வேற லெவல்.
விரால் மீன் அல்டிமேட்டு, வேறு லெவலுங்க.
அழுத்து கொஞ்சம் அழுத்து ஏன் அதான் மீன் அப்படி அழுத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.